இடஒதுக்கீடு தொடர்பாக வங்கதேசத்தில் மாணவர்கள் நடத்திய போராட்டம் வன்முறையில் முடிந்தது. வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார். நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. இந்த அசாதாரண சூழ்நிலையால் இன்று வரை அந்த நாட்டின் சிறுபான்மை இந்துக்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி வருகின்றனர். வங்கதேசத்தில் இருந்து வெளியேறிய ஷேக் ஹசீனாவை ரகசிய இடத்தில் தங்க வைத்து இந்தியா பாதுகாத்து வருகிறது. இதற்கிடையே ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்திற்கு திருப்பி அனுப்ப இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. எல்லோரும் எதிர்பார்த்தது போல இந்த இடைக்கால அரசு இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டோடு இயங்கி வருகிறது. இந்தியாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட தகஃபசாத் இ இஸ்லாம் அமைப்பின் தலைவர் மாமுனுல் ஹக்கை முகமது யூனுஸ் சந்தித்துள்ளார். இந்த மாமுனுல் ஹக் பிரதமர் மோடி வங்கதேசம் பயணம் மேற்கொண்ட போது எதிர்ப்பு தெரிவித்தவர். இந்த நபரை ஹசீனா சிறையில் அடைத்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது. மேலும் சிறுபான்மை இந்துக்களுக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து வரும் இயக்கமான இஸ்லாமிய கட்சி ஜமாத் இ இஸ்லாமி அதன் மீதான தடையை இந்த இடைக்கால அரசு நீக்கியதும், சமீபத்தில் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்புடன் நெருக்கமாக உறவை கொண்ட அன்சருல்லா பங்களா அணியின் தலைவர் ஜாசிமுதீன் ரகுமானையும் இடைக்கால அரசு விடுவித்ததும் இனி இந்தியாவிற்கு எதிரான போக்கில்தான் வங்கதேசம் இருக்கப் போகிறது என்பதை சுட்டிக்காட்டிவிட்டது. இந்த நிலையில் பங்களாதேஷில் நிலவும் இந்த அசாதாரண சூழ்நிலைக்கு காரணம் சீனாதான் என்று பலரும் யூகித்து வந்தாலும், சர்வதேச அரசியலை உற்றுநோக்கும் அறிஞர்களோ இதன் பின்னணியில் நிச்சயமாக அமெரிக்காவின் CIA இருக்கக்கூடும் என கருதி வந்தனர். அதை மெய்யாக்கும் வகையில் தற்போது ஒரு தகவல் பேசப்பட்டு வருகிறது. 2023 ஏப்ரல் முதல் செப்டம்பர் வரை வங்கதேச மாணவர் குழு ஒன்று பாகிஸ்தான், துபாய், கத்தார் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்று அமெரிக்கா உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து ஷேக் ஹசீனா ஆட்சியை கவிழ்ப்பது குறித்து விவாதித்திருப்பதாக செய்தி ஒன்று பரவுகிறது. மற்றும் ஒரு தகவலாக, போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுள் சிலர் பாகிஸ்தானுக்கு சென்று பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI அதிகாரிகளை சந்தித்ததாகவும், இந்த மாணவர்களை ஒருங்கிணைத்து காரியத்தை சாதிக்க பாகிஸ்தானின் ஓய்வு பெற்ற உளவு அதிகாரியிடம் பொறுப்பும் ஒப்படைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட பல மாணவர்களின் வங்கி கணக்கில் பெரிய அளவிலான தொகை பரிவர்த்தனை நடந்திருப்பதாகவும் தகவல் பேசப்பட்டு வருகிறது. இந்தியா போன்ற வளர்ச்சியடைந்து வரும் நாட்டின் பக்கத்தில் நமது ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும், அதன் மூலம் இந்தியாவிற்கு மறைமுக குடைச்சல் கொடுக்கலாம் என அமெரிக்காவின் CIA நிச்சயம் முயற்சிக்கும் என புவிசார் அரசியலை உற்று நோக்கும் ஆய்வாளர்களும் கருதி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.